நாம் வந்து மறவர் சமூகத்தை வந்து தமிழ் சாதியாக பார்க்கல. பதினாலாவது நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு உள்ள வரும்போது மறவர்களை வந்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களான விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய இந்த சமூகங்களை வந்து ஒடுக்குவதற்காக அடியாட்களாக கூட்டு வந்த சமூகமாக நம்ம பார்க்குறோம். மறவர்கள் வந்து தமிழர்கள், தேவர்கள் வந்து தமிழர்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிடல. தமிழர்களுக்கும் தமிழர் இல்லாதவர்களுக்கான போர் தான் வந்து ஒரு ஐநூறு ஆண்டு காலமாக நடக்குது. தமிழர்களுடைய நிலத்தை பிடுங்குவதற்கும் அவர்களுடைய வாழ்வியலை சிதைப்பதற்குமான ஒரு போர் தான் வந்து மறவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. மறவர்களை நாம வந்து தமிழர்களா நினைக்கல. தமிழர்களுக்கும் தமிழர்கள் இல்லாதவருக்கான போர் ஐநூறு ஆண்டுகால போர் அப்படின்னு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
அவங்க அம்மா பேட்டியில பேசும்போது, நான் தான் வந்து என் பையனை போலீஸ்டயே புடிச்சு கொடுத்தேன் ராஜாமணி கொலை வழக்குல. அது ஒரு வன்மத்தோட தேடி வந்து திருப்பி கொலை பண்ணியிருக்கிறாங்க.
உங்க அம்மா ஒப்படைச்சிருக்காங்க, இல்லை காவல்துறை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது அதெல்லாம் பொய்.
ஒரு இடத்துல ஒளிஞ்சு இருந்தான். நான் அவனை பிடிச்சு போலீஸ்ல யார்கிட்டயுமே நான் கேட்கல. கேட்டி அவனை போலீஸ்ல கொடுத்துரு அப்படின்னு.
ராஜாமணி படுகொலை செய்யப்படும் போது நாங்கள் தான் ஹைகிரௌண்ட்ல நின்று போராட்டம் பண்ணிக்கிறோம்.
deepak raja கொலைக்கும் பழி வாங்குறதுக்கு இந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து வெறிகொண்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
குற்றச்சாட்டுக்கு உள்ளான கொலை செய்த நபர்கள் வந்து நவீன தவிர மீதி எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு படுகொலை தாளையத்தில் நடக்குது. இரண்டு ஆண்டுகள் உள்ள இருக்கிறாங்க. தீபக் முத கொண்டு எல்லாருமே இரண்டு ஆண்டுகள் எந்த விசாரணையும் மேற்கொள்ளாமல் இரண்டு ஆண்டுகள் வச்சிருக்காங்க. நாங்குநேரி உட்பட பகுதிகளில் வந்து எதிர்த்தரப்பு சமூகம் வந்து கொண்டாடுறான், கொலை செய்ததை வந்து கொண்டாடுறான். எஸ்பி வந்து அந்த கொண்டாட்டத்தை வந்து இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்ல மாட்டேங்காப்புல. இந்த மாயாண்டி படுகொலை செய்ததை வந்து இந்த தரப்பு இளைஞர்கள் வந்து அதை வந்து இன்ஸ்டாகிராம்ல போடும்போது நாங்க இன்ஸ்டாகிராமை வாட்ச் பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதமான மனநிலை அப்படின்னு நமக்கு புரியல.
தேவர் அப்படிங்கிறதுனாலயே வந்து பல இளைஞர்கள், மறவர் இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி அந்த எஸ்பிஐ ஒரு வாக்குவாதம் பண்றாரு.
இது தேவனா பிறந்ததுக்காண்டி நிறைய பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட் முதற்கொண்டு என்கிட்ட இருக்கு.
நான் வந்து பயிற்சி எடுத்தேன் அப்படிங்கிறப்ப, பயிற்சி எடுக்கிறதுக்கு அவருடைய சமூகத்துல ஏன் பயிற்சி எடுக்கல?
பயிற்சினா கொலை செஞ்ச பயிற்சி.
கொலை செஞ்சு நான் பயிற்சி எடுக்கிறேன் அப்படிங்கிறப்பல அவன் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை. உட்கார்ந்துருக்கிறான், உட்கார்ந்துருக்கும் போது உட்கார்ந்துட்டு பதில் சொல்றான், எந்திரில பல்ல பயில அப்படின்னு சொல்லி வெட்டுறான். சிக்கராஜா போன்ற ஆட்கள் வந்து இரண்டு தரப்புக்கான நியாயத்தை பேசாம மோதலை உருவாக்குறது தான் இவருடைய வேலையா இருக்கு.
Globe three six நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் உரிமை மீட்பு களத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரும் மூத்த அரசியல் செயல்பாட்டாளருமான திரு leninkennady அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. தென் மாவட்டங்கள் தொடர்ந்து ஒரு கலவர பூமியா மாறிட்டு இருக்கு. பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம்ங்கிற மாதிரி பல்வேறு கொலை சம்பவங்கள் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல திருநெல்வேலி அந்த நீதிமன்ற வளாகத்தின் வாசல்லையே வச்சு நடந்த அந்த படுகொலை ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை தமிழ்நாடு முழுக்க எழுப்பியிருக்கு. நீங்க அந்த பகுதியை சேர்ந்தவர். என்ன அந்த என்னதான் அந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம்?
கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராஜாமணி என்கிற ஒரு படித்த பட்டதாரி வாலிபர் வந்து பொது இடத்துல வெட்டி கொல்லப்படுறாரு. அது ஆமாம், மாஸ்டர் டிகிரி முடித்தவர்.
டபுள் டிகிரி படிச்சவர். ம். ம்.
அந்த பகுதியில் நடந்த அவர், ஏன்னா விவசாய குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மாஸ்டர் டிகிரி படித்தவராக இருந்தாலும் அவருடைய தந்தை வந்து ஆடு மேய்ச்சி தான் அவங்கள எல்லாத்தையும் படிக்க வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தன்னுடைய தந்தை வந்து மத்தியானம் போல் சாப்பிட வந்துடுவாங்க. அந்த சாப்பிட்ற இடைவெளி நேரத்தில் இவர் போய் தன்னுடைய தன்னுடைய தந்தைக்கு உதவியாக அங்கே இருக்கக்கூடிய ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்காப்புல.
ம். ம், ம், ம்.
அப்போது ஏற்கனவே ஒரு கடந்த ஒரு இரண்டு மாத அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக ஒரு இரண்டு மாத காலத்திற்கு முன்பாக அவர் அவருடைய ஆடு வந்து திருடு போயிருக்கு. அது விஷயமாக அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கூர் அப்படிங்கிற பகுதியில் போயிட்டு பெரிய இவங்க வந்து கீழநத்தம் வடக்கூர் ராஜாமணி, திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தம் வடக்கூர், அவங்க கீழநத்தம் தெற்கூர்.
ம். இவங்க எந்த ஊரு? ம்ஹ்ம். திருநெல்வேலி மாவட்டம்.
அந்த பகுதியில் தெற்கூர் பகுதியில் போயிட்டு இவரை பற்றி அவங்க பெரியவங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவர் வந்து அட்வைஸாக எடுத்துக்கிடாம நம்ம இப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவரை தேடி போய் வம்பு பண்ணிட்டாங்க.
ம்.
இவருடைய தந்தையை தான் தேடுறாங்க.
ம்ஹ்ம்.
இவருடைய தந்தை இல்லாத பட்சத்தில் இவர்கிட்ட போய் வம்பு பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
வம்பு பண்ணி வாக்குவாதமாக மாறி அது கொலையில் போய் முடிஞ்சிருது. இத்தனைக்கும் ராஜாமணி வந்து ஒரு திமுகவினுடைய உறுப்பினர், வார்டு உறுப்பினர்.
ம்.
ஆனால் இந்த படுகொலையில் வந்து என்ன ஆகுதுன்னா எதுவுமே இல்லாத, அதாவது பாவம் அப்பாவி, அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்குது, இவர் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காரு, அவர் ஒய்ஃப் வந்து ஏரோநாட்டிக்கல் பிஇ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்.
ம்ஹ்ம்.
இப்போ படுகொலை செய்த மாயாண்டியை படுகொலை செய்த அந்த தம்பி வந்து எம்இ மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காப்புல. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த படுகொலைகளில் வந்து அரசு வந்து அன்னைக்கே வந்து உரிய உரிய நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அந்த பையன் மனோ தங்க மனோராஜ் வந்து குற்றவாளியாக இருக்க மாட்டான். மாயன்
இப்ப படுகொலை செஞ்சவரு ராசாமணியோட
உடன் பிறந்த தம்பி தம்பி கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் காத்திருந்து தான் அந்த கொலை நடக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த பதினாறு மாதங்களில் காவல்துறை நினைச்சிருந்தா சார்ஜ் ஷீட்டு போட்டு அந்த மாயாண்டி மேலே குற்றப்பத்திரிகைகள்லாம் தாக்கல் பண்ணி உரிய நடவடிக்கை எடுத்துக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஆனால் காவல்துறை வந்து அது வந்து எப்போதுமே திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை வந்து முறையாக விசாரிக்கிறது இல்லை, முறையாக சார்ஜ் ஷீட்டு போடுறதில்லை, குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுறது இல்லை.
ம்ஹ்ம்.
இப்படி இந்த குற்றவாளிகள் வந்து எளிதாக வெளியே வந்து வெளியே பைக்கில் போகிறது, பைக்கில் அந்த படுகொலை செய்த குடும்பத்துக்கு முன்னாடியே வீலிங் பண்ணுறது, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறது, இந்த மாதிரி பண்ணால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம்ஹ்ம். ம்.
தன்னுடைய அண்ணனை உயிருக்கு உயிராக நேசித்த அண்ணன் வந்து வெட்டி, கடுமையான வெட்டு, தலையிலேருந்து கால் வரை வெட்டி கொல்லப்பட்டிருக்கப்ப அப்புறம் பாதிக்கப்பட்டவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம்ஹ்ம்.
அந்த பாதிப்புலேருந்து பதினாறு மாதங்கள் கழித்து மாயாண்டி என்கிற அவர் மாயாண்டி வந்து முதல் குற்றவாளி ஏ ஒன்னாக இருக்கிறப்ப ராஜாமணியுடைய படுகொலையில்.
ம்ஹ்ம்.
அதனால் தன்னுடைய அண்ணன் வந்து எந்த தவறும் செய்யாமல் இப்படி வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்களா அப்படின்னு ஒரு வேதனையில் வந்து தம்பி வந்து கொன்றதாப்புல.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
நாம் அந்த கொலையை ஆதரிக்கலை, நம்ம தொடர்ந்து தான் சொல்லியிருக்கோம். கொலையை கொலைக்கு கொலை தீர்வாகாது. ஆனால் சட்டத்தின்படி இது வந்து சட்டம் வந்து அன்னைக்கு வந்து மாயாண்டியை வந்து தண்டனைக்கு உட்ப உட்படுத்தியிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய கொலை நடந்திருக்காது, திருநெல்வேலி ஒரு வன்முறை மிகுந்த மாவட்டமாக மாறி இருக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆனா அவங்க அம்மா பேட்டியில பேசும்போது, நான் தான் வந்து என் பையன போலீஸ்ட்டயே புடிச்சு குடுத்தேன். அ ராஜாமணி கொலை வழக்குல. அதுக்கு தண்டனை வாங்கிட்டு அதுக்கு முறையா இந்த ஊர்லயே கிடையாது. கோயம்புத்தூர்ல தான் இருந்தான். அ இந்த பையன் தான் வந்து எப்ப வாரான், போறாங்கிறதுக்காக அதுக்காக தாடி வளர்த்துக்கிட்டு, ஒரு வன்மத்தோட தேடி வந்து க- திருப்பி கொ- கொலை பண்ணியிருக்கிறாங்க.
இவங்க அம்மா ஒப்படைச்சிருக்காங்க, இல்லை காவல்துறை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது அதெல்லாம் பொய். ஏன்னா ராஜாமணி படுகொலை செய்யப்படும் போது நாங்கள் தான் ஹை கிரவுண்டில் நின்று போராட்டம் பண்ணிக்கிருந்தோம். ராஜாமணி வெட்டி படுகொலை செய்த உடனே ஹை கிரவுண்டு கொண்டு வராங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்க.
ம்ஹ்ம்.
அங்கே வச்சிருக்கும் போது குற்றவாளிகள் யாருமே கைதாகலை. ஒரு நாள் கழித்து தான் வந்து கைதாகிறாங்க.
ம்ஹ்ம்.
அது போலீஸ் நெருக்கடியில் தான் கைதாகிறாங்க. ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு மாத கால அளவில் வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்கணும். பத்து மாதத்துக்குள்ள குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றி அவர்களுக்கு சிறை தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்கணும்.
ம்ஹ்ம்.
ஆனால் இதை எதையுமே திருநெல்வேலி மாவட்டமோ தென்காசி மாவட்டமோ தூத்துக்குடி மாவட்டங்களோ இந்த காவல்துறை வந்து முறையாக பின்பற்றுவது கிடையாது. அவர்களுக்கு இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் தொடர்பான எந்த அறிவும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாம் தெரிவிச்சுக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அதனுடைய விளைவாக தான் குற்றவாளி அன்னைக்கு குற்றவாளியாக இருந்த மாயாண்டி ஏ ஒன், அந்த மாயாண்டி வந்து உடனடியாக அன்னைக்கு தண்டனைக்கு அந்த பத்து மாதங்களில் தண்டனையை உட்படுத்தியிருந்தா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் ஓரளவாவது நிம்மதியாக இருந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
இவ்வளோ பெரிய படுகொலை நடந்திருக்காது.
ம்ஹ்ம். இப்ப அதுல என்ன அந்த வழக்குல என்ன எ- என்ன நிலைமையில இருக்கு அந்த வழக்கு? ராஜாமணி வழக்கு கொலை வழக்கு.
இல்லை, அதை தான் நீங்கள் அந்த பத்து மாதங்களில் இது பண்ணியிருக்கணும், நடக்கலை.
ம்ஹ்ம்.
அப்புறம் இவங்க வேற ஒரு வழக்கு விஷயமா தான் வாரான் அந்த தம்பி மாயாண்டி.
ம்ஹ்ம்.
வந்த உடனே நடக்குது, கொலையான் ஆகுது. நீங்கள் வந்து இந்த கொலை இந்த கொலை மட்டுமல்ல, ராஜாமணி படுகொலை மட்டுமல்ல, இதற்கு முன்பாக நடந்த நிறைய வழக்குகளில் வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அப்படி இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் காவல்துறை வந்து பொதுமக்களை பற்றி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு வந்து சாட்சிகளுக்கு யாரும் வர முடியாங்க அப்படிங்கிறாங்க. இந்த சாட்சிகளுக்கு வராததுக்கு காரணமும் காவல்துறை தான்.
ம்ஹ்ம்.
பயமுறுத்துறது. அதாவது பத்து மாதங்களில் இதாகணும்னா அதை உடனடியாக அதை சூட்டோட சூட்டாக முடிச்சிருக்கணும். பயமுறுத்துறது, யாரெல்லாம் சாட்சி சொல்ல வராங்களோ அவங்கள பயமுறுத்துறது, எதிராளிகளை விட்டு பயமுறுத்துறது. ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அசோக்குன்னு ஒரு தம்பி டைஃபி கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர்.
ம். ம்.
அவர் வந்து எந்தவித தவறும் செய்யாதவர். வாகனத்தில் ஆடு மாடுகளுக்கு வந்து புல் அறுத்து தன்னுடைய தாயோட பைக்கில் போய்க்கிருக்காப்புல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
போய்க்கிருக்கும்போது எதிரில் வரக்கூடிய மறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் மேலே தெரியாமல் இடிச்சிருந்தாப்புல. அவ்வளோதான், தெரியாமல் இடிச்சிருந்தாப்புல. அதற்கு மன்னிப்பு கேட்டு கிளம்ப போகும்போது இவர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர், பல்ல பையில நீ வந்து என் மேலே இடிச்சிட்டு இது பண்ணுவல அப்படின்னு சொல்லி கேட்டு அது அடிதடியாக மாதிரி அதை அடிதடி அதோட முடிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இல்லை பெரியவர்களை வச்சு பேச்சுவார்த்தை மூலமாக முடிச்சிருக்கணும், இன்னும் காவல்துறை மூலமாக அதை முடிச்சிருக்கணும், ஒரு எஃப்ஐஆரோட முடிச்சிருக்கணும்.
ம்ஹ்ம்.
ஆனால் அந்த பையனை காத்திருந்து அவனை அடுத்த நாள் கண்டதுண்டமாக வெட்டி போட்டாங்க.
ம்ஹ்ம்.
அந்த படுகொலை மிகப்பெரிய அளவில் திருநெல்வேலி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா, ஏன்னா அவர் தம்பி கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய அளவில் அதை வந்து அதிர்வலையை ஏற்படுத்துச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த படுகொலைகளுக்கு இப்போ தான் வந்து குற்றவாளிகளையே கூண்டில் ஏற்றி விசாரணை போயிருக்கு. ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டு மிகப்பெரிய அளவில் இந்தியாவே உலுக்கிய ஒரு படுகொலை இன்னைக்கு இன்னைக்கு தான் அது ஏறுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு காவல்துறையுடைய செயல்பாடுகள் இருக்குதுன்னு பாருங்க.
ம். ம்ஹ்ம். ம். அதேபோல deepak raja கொலைக்கும் பழி வாங்குறதுக்கு இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து வெறிகொண்டு சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்றாங்கல்ல.
இல்லை, நீங்கள் அடிப்படையிலே அந்த சூட்டோட சூட்டாக நீங்கள் வந்து அண்ணன் அந்த வழக்கில் வந்து நவீன் உட்பட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேரை கணக்கு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அந்த படுகொலை செஞ்சவங்க உடனடியாக ஒரு தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா குறைந்தபட்சம் அவர்களை சிறைச்சாலைகள்லையாவது வச்சுருக்கணும். நீங்கள் இருதரப்பு திருநெல்வேலி மாவட்டம் வந்து இருதரப்பான
ம்ஹ்ம்.
மக்களை வந்து இருதரப்பாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஒரு மே மேம்பட்ட மக்களையும் வந்து இரண்டு தரப்பாக இது பண்ணுறாங்க, இரண்டு தரப்பு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
deepak raja படுகொலையில் ரெண்டே மாதத்தில் எல்லாருமே வெளியே வரான். குற்றச்சாட்டுக்கு உள்ளான கொலை செய்த நபர்கள் வந்து நவீன தவிர மீதி எல்லாருமே வெளியே வந்துருந்தாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் அதே இது ஒரு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு படுகொலை த தாளையத்தில் நடக்குது. இரண்டு ஆண்டுகள் உள்ளே இருக்கிறாங்க. தீபக் முதற்கொண்டு எல்லாருமே இரண்டு ஆண்டுகள் எந்த விசாரணையும் மேற்கொள்ளாமல் இரண்டு ஆண்டுகள் வந்து ஜாமீன் போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது, பெயில் போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இரண்டு ஆண்டுகள் வச்சிருக்காங்க. அவர்களுக்கு ஒரு நீதி, அதாவது deepak raja உட்பட இவங்களுக்கு ஒரு இருபது பேருக்கு ஒரு நீதியும், ம மறவர் சமூகத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மறவர் சமூகத்துக்கு ஒரு நீதியும் வந்து இந்த காவல்துறை வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
உடனடியாக ரெண்டே மாசத்துல வந்துருதான். நீங்க கொலை கேஸுக்கு மூன்று மாதமாவது குறைந்ததாகும். அது குண்டர் தடுப்பு சட்டத்திலாம் உள்ள இருக்கிறான், உடனே உடைத்து வருகிறான் அப்படின்னா இந்த பார்த்துக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை எப்படி வரும் பாருங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்க இன்னைக்கு Instagram எடுத்தீங்கன்னா தீபர்கா deepak raja படுகொலை செய்ததை கொண்டாடி இருக்கான். நாங்குநேரி உட்பட பகுதிகளில் வந்து எதிர்த்தரப்பு சமூகம் வந்து கொண்டாடுறான், கொலை செய்ததை வந்து கொண்டாடுறான்.
ம்ஹ்ம்.
ஆனால் எஸ்பி வந்து அந்த கொண்டாட்டத்தை வந்து Instagramல இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்ல மாட்டேங்காப்புல. ஆனால் இந்த மாயாண்டி படுகொலை செய்ததை வந்து இந்த தரப்பு இளைஞர்கள் வந்து அதை வந்து Instagramல போடும்போது நாங்கள் Instagramமை வாட்ச் பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதமான மனநிலை அப்படின்னு நமக்கு புரியலை.
ஆனா அவர் பொதுவா தானே சொல்லியிருப்பாரு எஸ்பி.
இல்லை, எஸ்பி வந்து பொதுவாக சொல்கிறாப்புல. ஆனால் மாயாண்டி படுகொலைகளுக்கு பிறகு அது Instagramல பெரிய பேசும் பொருளானோன்னு அதை வந்து சொல்கிறாப்புல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் deepak raja படுகொலை செய்யப்படும் போது யாராவது Instagramல இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு எந்த அறிக்கையும் விடலை. இப்போ அறிக்கையை வெளியிடுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம்ஹ்ம்.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை இரண்டு தரப்பாக அந்த மக்களை வந்து இரண்டு தரப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம்ஹ்ம். அதே போல இசக்கி ராஜா பேசும்போது அந்த மாயாண்டி குடும்பத்தாரோட அவங்களுடைய வீட்டுல போய் அவங்க அம்மா அப்பாவை பார்த்துட்டு, நான் வந்து ஒரு பெரிய பட்டியலே வச்சிருக்கேன், தமிழ்நாடு முழுக்க தேவர் அப்படிங்கிறதுனாலேயே வந்து பல இளைஞர்கள், மறவர் இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படி அந்த எஸ்பிஐ ஒரு வாக்குவாதம் பண்ணிட்டாரு. அந்த செய்தியில எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கடந்த ஆண்டுன மணக்கரை மணின்னு ஒருத்தர் விவசாயம் பண்ணுறவர் கால்நடைகளை மேய்த்து விட்டு மரத்துக்கு அடியில் படுத்து தூங்குறாப்புல.
ம்ஹும்.
தூங்கி இருக்கும்போது அவரை வந்து வெட்டி கொல்றாங்க. மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வெட்டி கொல்றாங்க.
ம்.
அப்போ அவர் வந்து காவல்துறை விசாரிக்கும் போது, அந்த கொலை குற்றவாளியை பிடிச்சி விசாரிக்கும் போது, நான் வந்து பயிற்சி எடுத்தேன் அப்படிங்கிறப்ப.
ம்ஹும். ம்.
அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, பயிற்சி எடுக்கிறதுக்கு அவருடைய சமூகத்தில் இருப்பாங்க, அவருடைய சமூகத்தில் ஏன் பயிற்சி எடுக்கலை? ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கொலை செஞ்சு நான் பயிற்சி எடுக்கிறேன் அப்படிங்கிறப்பல அந்த நபர்.
பயிற்சினா கொலை செஞ்ச பயிற்சி. ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முன்னீர்பள்ளம் பகுதியில் ராஜாமணின்னு ஒரு தம்பி, அவர் பாலிடெக்னிக் படிக்கிறவர், அந்த தம்பியை வந்து வெட்டி கொல்றாங்க.
ம்.
அது இப்போ அந்த பையன் வந்து எந்த குற்ற செயல்களும் இல்லை, எந்த குற்றச்சாட்டும் இல்லை, படித்த பையன், டிப்ளமோ படிச்சிருக்க பையன், அவனை வந்து பொது வெளியில் வெட்டி கொல்றாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் வெங்கடேஷ் என்கிற ஒரு மாணவர் பையன் வந்து நைன்த்து படிக்கிறான்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த பையன் வந்து திருநெல்வேலி மேம்பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேம்பாலத்துக்கு கீழே ஒரு எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் ஒன்று இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் நைன்த்து படித்து தங்கியிருந்து படிக்கிறான், கஷ்டப்பட்ட பையன். அந்த பையனை படுகொலை செய்கிறான். அந்த பையன் மேலே எந்த நைன்த்து படிக்கிற பையன் ஹாஸ்டலில் விடுதியில் தங்கி படிக்கிற பையனை வெளியே கூப்பிட்டு வந்து மறவர் சமூகத்தை சேர்ந்தவன் வெட்டி கொல்றான். அதற்கும் எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி அசோக் அப்படிங்கிற அந்த தம்பி, அவன் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்குறான். க கம்யூனிஸ்ட் கட்சியில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் பொறுப்பாளராக இருக்கிறான்.
ம்ஹும்.
அந்த பையன் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அவனையும் கண்டதுண்டமாக வெட்டி கொள்றது. இப்படியாக தொடர்ந்து இன்றைக்கு நீங்கள் ராஜாமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ராஜாமணி கதையும் கேட்டிங்கன்னா அப்படிதான். அவன் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை. உட்கார்ந்துருக்கிறான், உட்கார்ந்துருக்கும் போது உட்கார்ந்துட்டு பதில் சொல்கிறான், எந்திரில பல்ல பயில அப்படின்னு சொல்லி வெட்டுறான். அப்போ நீங்கள் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நீங்கள் நாங்கள் வைக்கிறோம்.
ம்.
இந்த குற்றச்சாட்டுகள்லாம் பார்க்கும்போது எந்த தவறுமே செய்யாத பாவப்பட்ட அப்பாவிகளை படிக்கின்ற பசங்களை இப்படி இப்படி வந்து வெட்டுறாங்க.
ம்ஹும்.
இப்படி வெட்டும்போது அப்போ அவனுடைய மனநிலை எப்படி ஆகும்? நீங்கள் வெட்டிட்டு நீங்கள் போயிருந்தீங்க, கூலிப்படையாக செயல்படுறீங்க, அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்?
ம்ஹும்.
சட்டமும் அவனுக்கு ஏற்றது போல இல்லை. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? ஆனால் இசக்கிராஜா போன்ற ஆட்கள் வந்து இரண்டு தரப்புக்கான நியாயத்தை பேசாமல் மோதலை உருவாக்குறது தான் இவருடைய வேலையாக இருக்குது. தொடர்ந்து தன்னுடைய பண தேவைகளுக்காக, தன்னுடைய சுய லாபத்திற்காக அந்த மக்களை வந்து தவறாக வழி நடத்துறாரு அப்படிங்கிறத நம்ம ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
ம்ஹும். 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 இப்ப தமிழ் சாதிகளுக்குள்ள இது ஒரு பெரிய மோதலா இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஒரு ரெண்டு, மூன்று, நான்கு சாதிகள் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அது ஒரு தமிழ் சாதிகளுக்குள்ளான ஒரு மோதலா இருக்கு அப்படியும் சிலர் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
நாம் வந்து மறவர் சமூகத்தை வந்து தமிழ் சாதியாக பார்க்கல. ஏன்னா விஜயநகர பேரரசு பதினாலாவது நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு உள்ளே வரும்போது மறவர்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களான விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய இந்த சமூகங்களை வந்து ஒடுக்குவதற்காக அடியாட்களாக கூட்டு வந்த சமூகமாக நம்ம பார்க்குறோம்.
ம்ஹும்.
அதனால் மறவர்களை வந்து நாம் வந்து தமிழ் சமூகம்னு நம்ம பார்க்கல. தினகரன் என்கிற பரமக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய முஷ்டகுறிச்சி பகுதியை சேர்ந்த தினகரன், இவரும் ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர். அவரே தன்னுடைய புத்தகத்தில் வந்து முதுகுளத்தூர் கலவரம் அந்த புத்தகத்தில் வந்து பதிவிடுறாப்புல.
மறவர்கள் வந்து கொண்டையங்கோட்டை, குறிப்பாக கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து தமிழர்கள் கிடையாது.
ஆனா அவரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தானே?
ஆமாம், அவர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் தினகரன். அவர் தான் பதிவு பண்ணிட்டார், தன்னுடைய புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணிட்டார்.
ம்.
மறவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை, ஆந்திரா பகுதியில் கிழுவை நாடு அப்படிங்கிற பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க, அவங்க கொண்ட ஐயன் அப்படிங்கிற ஒரு கடவுளை கும்பிட்டவங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்க அங்கேருந்து வந்து ஆப்பனூர் அப்படிங்கிற பரமக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ஆப்பனூர் பகுதியில் வந்து குடியிருந்ததாகவும், அந்த ஆப்பனூர் பகுதியில் இருந்தனால அவங்க ஆப்பநாடு மறவர்கள் என்றும், கிழுவை நாட்டிலிருந்து வந்தனால சேதுபதிக்கு வந்து கிழுவ கிழவன் சேதுபதி அப்படின்னு பேர்லாம் வந்துச்சுங்கிறத நாம் புத்தகத்தில் படிக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அதனால் இவர்கள் வந்து தமிழர்கள், மறவர்கள் வந்து தமிழர்கள், தேவர்கள் வந்து தமிழர்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிடலை.
ம்ஹ்ம்.
தமிழர்களுக்கும் தமிழர் இல்லாதவர்களுக்கான போர் தான் வந்து ஒரு ஐநூறு ஆண்டு காலமாக நடக்குது.
ம்ஹ்ம்.
தமிழர்களுடைய நிலத்தை பிடுங்குவதற்கும் அவர்களுடைய வாழ்வியலை சிதைப்பதற்குமான ஒரு போர் தான் வந்து மறவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. மறவர்களை நாம் வந்து தமிழர்களாக நினைக்கல. தமிழர்களுக்கும் தமிழர்கள் இல்லாதவர்களுக்கான போர் ஐநூறு ஆண்டுகால போர் அப்படின்னு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ம்ஹ்ம். ஆனா அவங்க தாய்மொழி தமிழ் இப்படிதானே சொல்றாங்க. இப்ப அ ம்.
ஐநூறு ஆண்டுகளாக ஆயிடுச்சுல்ல, ஐநூறு ஆண்டு
இப்ப ம- மற்ற சமூகங்கள் வந்து இப்ப கஸ்தூரி விவகாரத்துல கூட சில சாதியினர் வந்து நாங்க வந்து தெலுங்கு தெலுங்கு அவதூறா பேசிட்டாங்க இப்படிலாம் சொல்றாங்க. ஆனா இவங்க தமிழர்கள் தானே சொல்றாங்க.
இங்கேயே ஐநூறு ஆண்டுகளாக இருந்துட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் சௌராஷ்டிரான்னு ஒரு சமூகம் இருக்குது, அந்த சமூகம் தமிழர்கள் இல்லை, ஆனால் சுத்தமாக தமிழ் பேசுவாங்க, எழுதுவாங்க,
ம். ஆனா அவங்க தங்களை தமிழர்கள்னு கிளைம் பண்ணிக்கிறது இல்லல்ல.
கிளைம் பண்ணிக்கிறது இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
ம்.
இவங்க ஐநூறு ஆண்டுகளாக இருக்கிறதுனால நாம் சொன்னோம்னா இந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தப்படுவோம் அப்படிங்கிறதுனால அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனால் புத்தகங்களில் ஆய்வுகளில் மறவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நிறைய இடங்கள்ல மறவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறோம். இன்னொன்று, பார்ப்பனிய சிந்தனையை ஏற்றுக்கொண்ட, முழுமையாக இந்து மதத்தை ஏற்றுக்கொண்ட இந்துத்துவவாதிகளான மறவர்களுக்கும் பௌத்த மதத்தை முறையாக அறம் சார்ந்து வாழக்கூடிய அறம் சார்ந்து வாழக்கூடிய பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட தேவேந்திர குல வேளாளர்களுக்கான போர் அப்படின்னும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
கருத்தியல் போர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா கலாச்சார போர், இரண்டு பேருக்கும் கலாச்சார போர் தான். இவங்க இந்து மதத்தை முழுமையாக மறவர்கள் வந்து பார்ப்பனிய சிந்தனையை எடுத்துக்கிட்டு உடன் வசிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும், தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையில் பார்ப்பனிய சிந்தனையை ஏற்றுக்கொண்ட மறவர்களுக்கும் முழுமையாக அறத்தோடு வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கான போருன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஐநூறு ஆண்டுகளாக இந்த போர் நடந்திருக்கு. பாளையக்காரர்களாக இருந்திருக்காங்க, இன்னைக்கு ஜமீன்தார்களாக இருந்திருக்காங்க, இன்னைக்கு அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த சமூகத்தை எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டுமோ அந்த அடிப்படையில் ஒடுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். மறவர்கள்ட்ட மட்டும் தான் சிக்கல் வருதுங்கிறீங்களா? இப்ப கள்ளரோ, அகமுடையாரோ அவங்கள்ட்ட இருந்து சிக்கல் வரது இல்லையா?
அகமுடையார்கள் கிட்ட கூட நம்ம பெரிய எதிர்ப்பை நம்ம பார்த்ததில்லை, ஒடுக்குமுறையை பார்த்ததில்லை. மறவர்கள்ட்டையும் கள்ளர்கள்ட்டையும் இந்த ஒடுக்குமுறை இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்ஹ்ம்.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிரான ஒரு பதினெட்டு விதமான ஒடுக்குமுறைகளை லிஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
கால் செருப்பு அணியக்கூடாது, பெண்கள் வந்து மாறாப்பு போடக்கூடாது, பெண்கள் வந்து குடத்தை இடுப்புல வச்சு நடக்கக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, பொது இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடாது, வேஷ்டி முழங்காலுக்கு மேலதான் கட்டணும், இப்படிங்கக்கூடிய ஒடுக்குமுறைகள் வந்து ஒரு பதினெட்டு விதமான ஒடுக்குமுறைகளை வந்து இந்த சமூகம் வந்து விதிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தாத்தா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சமூகம் வந்து மிகப்பெரிய அளவுல எழுச்சியா வந்துகிட்டு இருந்துச்சு. படிப்பின் மூலமா எழுச்சியை காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில தாத்தா பெருமாள் பீட்டர் வந்து கல்விதான் உன்னை முன்னேற்றும் அப்படிங்கிற அடிப்படையில இவர்கள் கல்வியில் மேம்பட்டு வரும்போது தன்னை நாகரிகமா கருதிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாகரிகமா வளர்ந்துட்டு வராங்க. செருப்பு போடுறான், ஷூ போடுறான், பேண்ட் சட்டை போடுறாங்கிறத வந்து சாதி இந்துக்களுக்கு, குறிப்பா மறவர் சமூகத்துக்கும் கள்ளர் சமூகத்துக்கும் அது முறையா பிடிக்கல.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறாங்க.
ம்.
அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து தியாகி இம்மானுவேல் சேகரன் கடுமையா போராட்டம் பண்றாங்க. வாழ்க்கை மேம்பாட்டுக்காகவும் போராடிய தியாகி இம்மானுவேல் சேகரனாரை செப்டம்பர் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் வந்து வெட்டி கொல்லப்படுறாரு.
ம்ஹ்ம்.